ப்ராடக்ட் ரிவ்யூ வீடியோ தான். என்னன்னா, உங்க டாட்லர்ஸ்க்கு வந்து கலர்ஸ் ஐடென்டிஃபை பண்ற மாதிரி ஏதாவது டாய்ஸ் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். என்னமா ரெட், இது வந்துட்டு என்ன சொல்றது, ரெட் கலர். அப்புறம் இதுல வந்து ஒரு 5 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. என்னன்னா எல்லோ, ரெட், கிரீன், அப்புறமா ப்ளூ, அப்புறமா ஆரஞ்சு. இந்த 5 கலர்ஸ் வந்து உங்க குட்டீஸ்க்கு வந்து சொல்லி கொடுக்கறதுக்கு ஈஸியா இருக்கும். இது வந்து ஆக்சுவலா அமேசான் அண்ட் ஃபிளிப்கார்ட்ல இருக்கு. பிரைஸ் வந்து 165. இதுல இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா 2 in 1 use மாதிரி. ஃபர்ஸ்ட் வந்து கலர் சொல்லி கொடுக்கலாம். அப்புறம் உங்க குட்டீஸ் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் ஷேப்ஸ் வந்து இதை வச்சு நம்ம சொல்லி கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஹெக்ஸகன், அப்புறம் ஸ்கொயர், அப்புறம் பாத்தீங்கன்னா ட்ரையாங்கிள், அப்புறம் இது வந்துட்டு ரெக்டாங்கிள், அப்புறம் இது வந்துட்டு சர்க்கிள். ஸோ இதுல வந்துட்டு ஒரு 165 தான். அண்ட் குவாலிட்டி வைஸ் பாத்தீங்கன்னா இந்த இது எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கும். ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கும். அண்ட் இது வந்து அந்த அளவு ஸ்ட்ராங் கிடையாது, பட் ஓகே தான். அது நான் வாங்கி 1 இயர் ஆகுது ஆக்சுவலா. இனிமே டாட்லர் சம்பந்தமான ப்ராடக்ட் அண்ட் டாட்லர் சம்பந்தமான வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பபாய் சொல்லிடு, பபாய் சொல்லு, இப்படி சொல்லு பபாய். ஓகே.